தொழில் முனைய ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். முப்பது நாள் முப்பது வீடியோவோட பத்தாவது வீடியோ இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பானிபூரி கடையை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள், தேவையான மூலதனம், லாபம் வரும் வழிமுறைகள், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல லாபம் வரும் வழிமுறைகளும் தேவையான பொருட்கள், அதாவது டெக்னாலஜியும், அதுக்கு அடுத்தது வந்துட்டு மூலதனம் எது எதுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் வந்துட்டு உண்மையிலே அதிகமான ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ். நிஜமாகவே நான் செஞ்சு பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன். மூலப்பொருட்களுக்கு வந்துட்டு ரொம்பவே குறைஞ்ச அளவில் செலவாகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விற்கிற விலையும் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதிகம்னா எல்லோரும் வாங்கக்கூடிய விலை தான் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா லாபம் வந்துட்டு இவங்களுக்கு அதிகமாக வருது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் இவங்களுக்கு லாபம் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பானிபூரி கடையில் நான் சாப்பிட்டுன்னு இருக்கும்போது அங்கே ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்துட்டு தண்ணி சாப்பிட்டு இருந்தார். அவர் வந்துட்டு அந்த பானிபூரி கடையை ஓனரை வந்துட்டு கிண்டல் அடிச்சிருந்தாரு. அதாவது இன்னொருத்தர் கிட்ட, இன்னொரு அவரோட நண்பர்கிட்ட சொல்லியிருந்தாரு, ஒரு பாருப்பா இங்கே தான் இப்போ தான் ஆரம்பிச்சார் பானிபூரி கடை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு சொத்து வாங்கி விட்டாரு அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிச்சிருந்தாரு. அதுக்கு அந்த பானிபூரி கடை ஓனர் வந்துட்டு முறைச்சி பார்த்துருந்தாரு இந்த தண்ணி அடிச்சிருந்த நபரை. ஆனால் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தது உண்மை அப்படின்றது வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பேசும்போது தெரிஞ்சிச்சு, நிஜமாவே அவர் சொத்து வாங்கி விட்ருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு லாபம் வரக்கூடிய ஒரு தொழிலாக வந்துட்டு இந்த பானிபூரி கடை இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபர்தராக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிற இந்த ஷீட்டு தான் வந்துட்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷீட்னு சொல்லலாம். அதாவது பிரேக் ஈவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் நம்ம கடை வந்துட்டு எப்போ இயங்கும் அப்படின்றத வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த ஷீட் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எவ்வளவு பொருட்களை விற்றா லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் கடையை வந்து நடத்த முடியும் அப்படின்றத வந்துட்டு இந்த ஷீட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் அதிகபட்சமாக நம்ம விற்கும் போது நமக்கு எவ்வளோ லாபம் வரும் அப்படின்றதும் வந்துட்டு இந்த ஷீட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமான பொருட்களை வந்துட்டு விற்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு மசாலா பூரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பானிபூரி. இது ரெண்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல கொடுத்து ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த டேட்டாஸை வந்துட்டு கொஞ்சம் என்னென்ன கொடுத்துருக்கேன் தகவல் அப்படின்ற மாதிரியான வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த இடத்துல கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பொருள் விற்க போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி கீழே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்துட்டு காஸ்ட் ஆஃப் the panipuri, அதாவது மசாலா பூரி தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் எவ்வளோ செலவாகுது அப்படின்றதையும், இந்த இடத்துல பானிபூரி தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் எவ்வளோ செலவாகுன்றதையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பானிபூரி அளவுக்கு தயாரிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ எல்பிஜி செலவாகும் அப்படின்றதையும் இந்த இடத்துல கொடுத்துக்கிறேன். அதாவது ஐம்பது பைசா ஆகும் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு ஒரு வேலையாள் மூலமாக நம்ம இதை செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவருக்கு ஒரு இரநூறுபா சம்பளமும், அதே மாதிரி ரெண்ட்டுக்கு ஒரு நூறுரூபாவும், டிரான்ஸ்போர்ட் ஒரு ஐம்பது ரூபாவும், ட்ரிங்கிங் வாட்டர் வந்துட்டு முப்பது ரூபாவே தேவைப்படும். இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் சொல்லலாம். முந்நூற்றி எண்பது ரூபா ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ். ஸோ நம்ம எவ்வளோ விலைக்கு விற்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா விலையில வந்து நம்ம விற்க போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த ஷீட்டுக்கான டீட்டெயில்ஸ். இதை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ லாபம் வருதுன்றதை கண்டுபிடிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு பானிபூரி தான் நம்ம விற்கிது அப்படின்ற மாதிரி, அதாவது ரெண்டு பானிபூரி நம்ம விற்கிது அப்படின்னா முந்நூற்றம்பத்தொம்பது ரூபா நமக்கு நஷ்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம பிரேக் வேணா கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு எட்டு எட்டு, அதாவது ரெண்டுத்துலேயும் ரெண்டும் சேர்த்து ஒரு பதினாறு நம்ம விற்கிது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இரநூத்தி பதினெட்டு ரூபா இன்னும் நஷ்டத்துலேயே தான் இருக்குது. ஸோ அப்படியே வந்துட்டு இதோட அளவு வந்துட்டு டபுள் ஆக்கி பார்க்கலாம். பத்தொம்போது பத்தொம்போது, ஓகே. ஸோ இதில் ஒரு மசாலா பூரியில் ஒரு பத்தொம்போது, பானிபூரியில் ஒரு பத்தொம்போது, அதாவது முப்பத்தெட்டு நம்ம விற்கிது அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா லாபம் வந்துட்டு மூணு ரூபா வருது. அதாவது நம்ம நஷ்டத்திலிருந்து லாப பாதைக்கு போயிட்டோம் அப்படின்றத வந்துட்டு இந்த இந்த டேட்டாஸ் வந்து காமிக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அதிகபட்ச குவான்டிட்டியை வந்துட்டு சேல் பண்ணி பார்க்குற மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு முப்பது முப்பது இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம செலவு பண்ணாங்கன்னா ஒரு அறுபது பேருக்கு நம்ம சர்வ் பண்ணாங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு ரூபா நமக்கு லாபமாக கிடைக்குது. ஸோ அடுத்து வந்துட்டு இதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு அறுபது அறுபது, அதாவது ஒரு நூற்றி இருபது பேருக்கு நம்ம சர்வ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு லாபமாக கிடைக்குது. ஸோ இது வந்துட்டு ஹையஸ்ட்டாக வந்துட்டு ஒரு நூறு பேருக்கும் மசாலா பூரி ஒரு நூறு பேருக்கும் பானிபூரி வந்துட்டு ஒரு எண்பது பேருக்கும் நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி எண்பது பேருக்கு நம்ம பண்ணுறோம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்துட்டு நமக்கு லாபமாக கிடைக்குது. ஒரு நாளைக்கு வந்துட்டு நூற்றி எண்பது பேரை வந்துட்டு பார்க்குறதுன்றது வந்துட்டு ஒரு சின்ன நகரத்திலேயே வந்துட்டு இந்த அளவை வந்துட்டு அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் பெரிய நகரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு இதில் ஒரு இரநூறும் இதில் வந்துட்டு ஒரு நூறும் பண்ணுறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முந்நூறு பேருக்கு சர்வ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட லாபம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா வந்துட்டு லாபமாக நிற்கிது ஒரு நாளைக்கு. ஸோ இந்த இடத்துல பெரிய நகரங்களில் இருக்கிறவங்களாம் இந்த லாபத்தை வந்துட்டு ச அச்சீவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ நான் கொடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயி வந்துட்டு வேலைக்கு வச்சுக்கிட்டு இந்த லாபத்தை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போது சப்போஸ் எம்ப்ளாயி இல்லாமல் அவர் மட்டுமே செய்கிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா கடை வச்சு செஞ்சு பார்த்தது நான் ரொம்ப ரேர் தான். ரோட் சைட் ஷாப்பாக தான் இதை நிறைய வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த குவான்டிட்டி அவரால் விற்க முடியல. ஒரு நூற்றி ஐம்பது மசாலா பூரியும் ஒரு எண்பது பானிபூரியும் விற்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கினா கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா வந்துட்டு அவருக்கு லாபமாக நிற்கிது. அது இரநூத்தி முப்பது பேருக்கு அவர் சர்வ் பண்ணுறது மூலமாக. ஸோ அவ்வளோதாங்க இந்த டேட்டாஸ். இதில் பார்த்தீங்கன்னா விற்கிற விலை வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது. யா யாரும் வந்துட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே இது வரைக்கும் விற்கல அப்படின்றது எனக்கு கூட தெரியுது. ஏன்னா நிறைய இடத்துல நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், எல்லாருமே அந்த பதினஞ்சு ரூபாய் வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பார்சல் வாங்கின்னு போக சொல்ல இருபது ரூபாவே வாங்குறாங்க. அப்போ கொஞ்சம் எல்லாமே சேர்த்து போடுற மாதிரி வருது. ஸோ எப்படி பார்த்தாலே அவங்களுக்கு இந்த லாபம் வந்துட்டு நிச்சயிக்கப்பட்டிருக்குது. ஸோ விற்கிற விலை வந்துட்டு பிரச்சனை இல்லை இந்த பிஸ்னஸில் அப்படின்னு சொல்ல. ஸோ மூலப்பொருட்களை நம்ம பர்ச்சேஸ் பண்ண சொல்ல கொஞ்சம் குறைஞ்ச விலையில எங்கேருந்தாவது வாங்குறதுக்கு நாம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லாபம் வந்துட்டு நமக்கு சேர்ந்து வரும். ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம டெக்னாலஜின்ற இதை வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற டேட்டாஸ் தான் வந்துட்டு டெக்னாலஜி ஷீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மசாலா கிரேவி, அதாவது அதுக்கு தே பட்டாணி எல்லாம் போட்டு வேக வச்சு செஞ்சுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிரேவி தயாரிக்கிறதுக்கு வந்துட்டு என்னென்ன தேவைப்படுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்துட்டு இந்த ஷீட்டில் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க. அதாவது பச்சை பட்டாணி ஒரு நூறு கிராமும், உருளைக்கிழங்கு ஒரு ஐம்பது கிராமும், மஞ்சள், உப்பு இது எல்லாமே கிராம் கணக்கில் கொடுத்துருக்கேன். இங்கே எலுமிச்சை சாறு மட்டும் எம்எல் கணக்கில் கொடுத்துருக்கேன். தண்ணீரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் தண்ணீர் எடுத்துனுக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துன்னு இருக்கேன். ஸோ மொத்தமாக சேர்த்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு கிராம் வந்துட்டு நமக்கு கிடைக்குது. ஒரு கிலோவுக்கான விலையை வந்துட்டு நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதாவது பச்சை பட்டாணி நூற்றி இருபது ரூபாவும் உருளைக்கிழங்கு நூறுரூவாவும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த நூறு கிராமுக்கு வந்துட்டு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரூபாய் செலவாகுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராமுக்கு வந்துட்டு அஞ்சு ரூபாய் செலவாகுதுன்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் நமக்கு தயாரிக்கிறதுக்கு வந்து முப்பத்தி மூணு ரூபாய் செலவாகுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு கிலோவுக்கு வந்துட்டு நமக்கு அறுபத்தி எட்டு ரூபாய் கிட்ட செலவாகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புதினா தண்ணீர் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க, ரசம்ன்ற மாதிரி கொடுப்பாங்க. அந்த ரசம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிறேன். ஒரு லிட்டர் ரசம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு பதினாறு ரூபாய் தொண்ணூத்தாறு பைசா ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கு நம்ம என்னென்ன போடுறோம் அப்படின்றது வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதாவது புதினா ஐம்பது கிராமு, கொத்தமல்லி ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் எட்டு கிராம், இஞ்சி எட்டு கிராம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு கிலோவுக்கான விலை அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ புதினா வந்துட்டு ஒரு கிலோக்கான விலை இங்கே கொடுத்துருக்கேன். ஐம்பது கிராமுக்கு வந்துட்டு அஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி ஆகும். அதே மாதிரி கொத்தமல்லியும் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா அதுவும் வந்துட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு ரூபாவும் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி குறை சொல்ல பார்த்தீங்கன்னா மூலப்பொருளோட விலை வந்துட்டு இந்த இடத்துல குறைய ஆரம்பிக்குது. மூலப்பொருட்களை வந்துட்டு எவ்வளோ குறைச்சி வாங்க முடியுதோ அவ்வளோ குறைச்சி வாங்கினீங்கன்னா அது வந்து லாபத்தில் பிரதிபலிக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல பண்ணியிருக்கிற இந்த மசாலா கிரேவி வந்துட்டு மசாலா பூரியிலையும் பானிபூரிலையும் நம்ம பயன்படுத்தும் போது அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த இடத்துல பண்ண அந்த மசாலா கிரேவியில் அந்த பட்டாணி அந்த இதெல்லாம் எடுத்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு நம்ம ஒரு பூரி, அதாவது ஒரு செட்டுக்கு வந்துட்டு நம்ம பயன்படுத்தும் போது, ஸோ அந்த மாதிரி பூரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அப்படின்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஒரு கிலோ வந்துட்டு எண்பது ரூபாய் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். இது கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது பூரியை வந்துட்டு எண்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதாவது ஒரு பூரியோட விலை வந்துட்டு முப்பது பைசா அப்படின்ற மாதிரி வருது. நம்ம கண் கூடவே பார்த்துருப்போம், ஒரு ஆறு ஏழு பூரி போடுவாங்க. ஸோ ஏழு பூரின்னு கணக்கு எடுத்தால் கூட ஏழு மூணு இருபத்தொன்று, ரெண்டு ரூபா தான் வருது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொரியோட இது விலை கொடுத்துருக்கேன். பொரி வந்துட்டு ரொம்பவே ரேட் கம்மியாக வரும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நறுக்கிய வெங்காயம் கொடுத்துருக்கேன், நறுக்கிய கொத்தமல்லி, ஓமப்பொடி, இது தவிர்த்துட்டு வேறு எதுனா அதில் ஆட் பண்ணுறாங்களான்றதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போதைக்கு நான் இது கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு செட்டு ஒரு செட்டு மசாலா பூரி தயாரிக்கிறதுக்கான அளவு வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கிலோவுக்கான விலையை வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு செட்டு மசாலா பூரி நம்ம தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா நாலு ரூபாய் செலவாகுது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி வந்துட்டு தயாரிக்கிறதுக்கான இதை பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு அதே மாதிரி தான் ஒரு ஆறு ஏழு பூரியில் வந்துட்டு சென்டரில் ஹோல்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் மசாலாவும் அந்த புதினா தண்ணீரும் வந்துட்டு ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ஒரு செட்டு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த ஒரு செட்டு தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, என்னென்ன அளவு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். மசாலா கிரேவி ஒரு பதினஞ்சு கிராமும், பூரி வந்துட்டு ஒரு முப்பது ரூபா முப்பது கிராம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதாவது ரெண்டு ரூபா நாற்பது பைசா செலவாகிறோன்ற மாதிரி. புதினா தண்ணீருக்கு எவ்வளோ செலவு இருக்கேன், அதே மாதிரி நறுக்கிய வெங்காயம் எல்லாம் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு செட்டு பூரி தயாரிக்கிறதுக்கு நமக்கு பானிபூரி தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாற்பத்தி நாலு பைசா ஆகுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இன்னொரு இன்னொரு பாயிண்ட்டையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எடை போட்டு ஏன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மசாலா கிரேவி தயாரிக்கும் போதும் இந்த மாதிரி வந்துட்டு எடை வந்துட்டு போட்டு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி எடை போட்டு ஏன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு யூனிக்கான டேஸ்ட்டு எப்பவுமே ஒரே மாதிரி கிடைக்கும். சப்போஸ் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்என்டி பண்ணுறதுக்கும் இந்த டேட்டாஸை வந்துட்டு எடுத்து வைக்கிறது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு பச்சை பட்டாணி ஒரு நூறு கிராம் நான் போட்டிருக்கிறேன்னா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஆர்என்டி பண்ணியே வந்துட்டு ஃபைனலாக ஒரு யூனிக்கான டேஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு நூறாவது நாளே நம்ம கண்டுபிடிக்கிறோம், டெய்லி பண்ணின்னு வந்துட்டு நூறாவது நாள் வந்துட்டு ஒரு யூனிக்கான டேஸ்ட் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்மளை தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை யாராலையும் இந்த உணவு தொழிலை வந்து டிஃபீட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கிராம் கணக்கில் எடுக்க சொல்ல ரெண்டு விதமான பயன்பாடுகள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் கிராம் கணக்கில் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்துட்டு தேவையான மூலதனம் என்ன அப்படின்றத வந்துட்டு பார்த்துடலாம். அதாவது நிரந்தர மூலதனம் எது எதுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடையாக நீங்கள் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதாக வரும், வாடகை கொடுக்க வேண்டியதாக வரும், ஒவ்வொரு பகுதிக்கும் மாறுபடும். அதே மாதிரி ரோட் சைட் ஷாப் ஷாப்பாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதாவது வாடகை மட்டும் பே பண்ண வேண்டியதாக வரும், ஏதோ மாநகராட்சி வரி முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி. இப்போ வேறு கடையோட முன்பக்கம் அப்படின்னா ஏற்கனவே ஃபேமஸ் ஏற்கனவே இருக்கிற ஏதோ ஒரு கடைக்கு முன்னாடி காலி இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஓனர் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு அட்வான்ஸும் ஒரு வாடகையும் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து நிரந்தர மூலதனம் என்ன தேவைப்படுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாமான்கள் வாங்குறதுக்கு தேவைப்படுது. ஸோ எலக்ட்ரானிக் வெயிங் ஸ்கேல் இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கில் எடை போடுறதுக்கு. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வெயிங் ஸ்கேல் பார்த்தீங்கன்னா நமக்கு கிலோ கணக்கில் வெயிட் போடுறதுக்கு தேவைப்படும். அதே மாதிரி பாத்திரங்கள், அந்த தாம்பூலம், இதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா தாம்பூலம் வந்துட்டு ஒரு ஸ்டவ் மேலே வச்சு அந்த இதை வந்துட்டு கண்டினியூவாக பாயில் பண்ணியே இருப்பாங்க. என்னென்ன தேவை அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்துக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது அடிஷ்னலாக தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது நிரந்தர மூலதனம் மொத்தமாக எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முன் பணத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபாவும், கேஸ்க்கு ஒரு பத்தாயிரம் ரூபாவும், சாமான் ஒரு பதினேழாயிரத்தி நானூறுபாவும் சேர்த்து இந்த அமௌண்ட் வந்துட்டு தேவைப்படும். இதே ரோட் சைட் ஷாப்பாக நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா கேஸ்க்கு வந்துட்டு தள்ளு போகிற ஒரு வண்டி மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாமான்கள் இது ரெண்டுத்துக்கும் செலவு வந்துட்டு இவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். சில இடத்துல வந்துட்டு வாடகைக்கு வண்டிக்கு கிடைக்குது ஒரு நாளைக்கு முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி பண்ணிக்கணுங்கன்னா இந்த முப்பதாயிரம் ரூபாய் கூட நமக்கு செலவாகாது. அதே மாதிரி வேறு கடையோட முன்பக்கம் அப்படின்னு சொல்ல ஒரு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதாக வரும். அதே மாதிரி ஒரு தள்ளுவண்டி ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதை வந்துட்டு நம்ம அதே இடத்துல வந்துட்டு பிளேஸ் பண்ணிட்டு கூட போயிடலாம். அதாவது கட்டி போட்டு போயிடலாம், யாரும் எடுத்துன்னு போகிற மாதிரி. இந்த மாதிரி ரோட் சைட் ஷாப்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அந்த வண்டியை தள்ளு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேறு கடையோட முன்பக்கம் வந்துட்டு கடையை தொடங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. நிஜமாகவே ஒரு அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ரொம்பவே சிம்பிளான ஒரு தொழில் வந்துட்டு இந்த பானிபூரி கடை. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் வந்துட்டு வாணி பானிபூரி. இதில் உங்களோட யூனிக் டேஸ்ட்டையும் சேர்க்க சொல்ல நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக வந்துட்டு இந்த தொழில் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாழ்க்கையில் முன்னேற துடிக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். மிக்க நன்றி.